Hi, hello, வணக்கம் நண்பர்களே. covid nineteen சுச்சுவேஷனில் மட்டுமின்றி எப்போதும் உங்கள் இல்லங்களில் இருக்க வேண்டிய அவசியமான மிக முக்கியமான ஐந்து மருத்துவ உபகரணங்களை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பல்ஸ் ஆக்ஸ் மீட்டருங்க. இந்த பல்ஸ் ஆக்ஸ் மீட்டர்னா ஆக்சிஜன் அளவை கண்டறியும் சாதனங்க. இந்த பல்ஸ் ஆக்ஸ் மீட்டர் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவை கண்டறியவும் நம்மளோட இதய துடிப்பை கண்டறியவும் பயன்படுத்துதுங்க. இதை நம்ம சாதாரணமாக வீட்டில இருந்தே பயன்படுத்தலாங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா குளுக்கோமீட்டருங்க. குளுக்கோமீட்டர்னா சர்க்கரை அளவை கண்டறிய பயன்படும் கருவிங்க. இந்த கருவி உங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை தெரிந்து கொள்ள பயன்படுத்துதுங்க. இதையும் நீங்கள் சாதாரணமாக உங்கள் வீட்டில இருந்தே உபயோகிக்கலாங்க. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா பிபி அப்பாரட்டஸ். இந்த பிபி அப்பாரட்டஸ் என்ன அப்படின்னா இரத்த அழுத்தமானி. இந்த இரத்த அழுத்தமானி உங்கள் ரத்தத்தின் அழுத்தத்தை அளக்க பயன்படும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பயன்படுத்தலாங்க. நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஐஆர் தெர்மாமீட்டருங்க. ஐஆர் தெர்மாமீட்டர்னா வெப்பநிலையை கண்டறியும் சாதனங்க. இந்த கருவி உங்கள் உடல் வெப்பநிலையை கண்டறிய உதவுதுங்க. அதாவது முக்கியமாக காய்ச்சலை கண்டறிய பயன்படுதுங்க. இதையும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே பயன்படுத்தலாங்க. ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஸ்டீமருங்க. ஸ்டீமர்னா நீராவி. இந்த உபகரணம் உங்களுக்கு சளி அல்லது மூக்கடைப்பு இருந்தால் இதை நீங்கள் உபயோகிக்கும் போது சளி அல்லது மூக்கடைப்பிலிருந்து விடுதலை அடைய வாய்ப்பு இருக்குங்க. இதையும் நீங்கள் உங்களோட வீட்டில் இருந்தபடியே பயன்படுத்தலாங்க. இந்த ஐந்து மருத்துவ உபகரணங்களை medical Emergency மிக முக்கியமான உபகரணங்களாக கருதப்படுகிறது. இந்த ஐந்து மருத்துவ உபகரணங்களை நீங்கள் உங்கள் இல்லத்தில் உபயோகிப்பதால் அதிக அளவில் உயிரிழப்பை தடுக்கும் வாய்ப்புள்ளது. இவை அனைத்தும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கி உபயோகிக்கலாம். ரொம்ப நன்றி நண்பர்களே, இவ்வளோ நேரம் எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கு. இந்த ஐந்து மருத்துவ உபகரணங்கள் உங்களுக்கு தேவை என்றால் nine seven double eight double four nine three nine three நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க அல்லது கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்க.